லாஸ்ட் வீக் சிங்கப்பூரில் இருக்க bullionstar visit பண்ணியிருந்தோம். நம்மளோட சேவிங்ஸை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருந்தால் அதை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஒரு ஆத்தரைஸ்டு ஷாப்பாக இது இருக்கும். இங்கே நம்மளோட பழைய கோல்டை விற்கவும் முடியும். நியூ கோல்டை காயின் இல்லாட்டி பாராக நம்மளால் வாங்கி சேவ் பண்ணிக்கவும் முடியும். கோல்டு மட்டும் இல்லாமல் இங்கே சில்வர், பிளாட்டினம் அதுவும் இருக்குது. நம்மளோட பழைய ஜுவல் வந்து நம்ம சேல் பண்ணணும் அப்படின்னா அதுவும் இங்கே சேல் பண்ணலாம். இல்லாட்டி நியூவாக நம்ம ஏதாவது கோல்டு இல்லாட்டி சில்வர் வாங்க போகிறோம்னா அதை பார் இல்லாட்டி காயினாக நம்ம இங்கே வாங்க முடியும். நான் ஜஸ்ட் செக் பண்ணுறதுக்காக என்னோட செயினோட வேல்யூவை செக் பண்ணி பார்த்தேன். அன்னைய கோல்டு ரேட்டுக்கு என்னோட செயின் ஆக்சுவலாக டுவெண்ட்டி டூ கேரட். ஸோ அந்த பியூரிட்டிக்கான ரேட் வந்து என்னால் இங்கே பார்க்க முடியும். இந்த ஷாப்பில் எந்த மாதிரியான கோல்டு மெட்டீரியல் பார்ஸ் கிடைக்கும், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு நிறைய லாபம், இவங்க கிட்ட வாங்குற கோல்டு காயின் ஆர் பாரை இவங்ககிட்டயே நம்ம அகைன் சேல் பண்ணுறப்ப எத்தனை பர்சன்டேஜ் ரெடியூஸ் பண்ணி இவங்க எடுத்துக்கிறாங்க, வேறு என்னென்ன கோல்டு சேவிங் பிளான்ஸ் இவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்மளோட ரெடி ஸ்டடி கோ சேனலில் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட கோல்டு சேவிங் பிளானுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.